நீ எதுக்கு வந்தானு கேட்க நானு.
நான் எதுக்கு வந்தீங்கன்னா நான் உங்களை எதுக்குத்தான் வந்திருக்கேன்.
என்ன எதுக்கு வந்திருக்கிறிய?
இன்னைக்கு ஒண்ணு உங்க நீங்க எல்லாம் இல்ல நான் இன்னைக்கு ரெண்டுல ஒன்னா பார்க்காம விடுறதில்ல.
ரெண்டுல ஒன்ன பாக்கணும், இல்லாட்டி ஆயா விட்டு
செத்தா சண்டையில சாகணும். என்னது?
அங்கே அதுலையா நீ முதல்ல டவுசரை ஒழுங்கா போட்டு கைலி.
புடவையில புடவையில அதுதான் உன் டவுசரை போடுறா மொட்டு முண்டை 300 ஓட்டை அதுல.
அதுதான் பிரச்சனையே. இப்படி உட்காந்தது.
ஏமா என்னைக்கு ஒரு பொம்பளை ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கறதுல நான் ரொம்பவே வந்து நல்ல பிள்ளை.
என்னைக்கு ஆம்பளை பெரிய ஆளு. சிவன் இல்லாம சக்தி இல்லை, சிவன் இல்லாம சக்தி இல்லை.
பொம்பளை தான் பெரிய சக்தி இல்லையே சிவன் இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை.
எப்படி சொல்றீங்க?
நீங்க எப்படி சொல்றீங்க? நான் இல்லாம நீங்க என்ன பண்ண முடியும்?
நான் இல்லாம நீங்க என்ன, உங்களால என்ன முடியும்?
உங்களால என்ன முடியும்? இல்ல நான் கேக்குறேன் உங்களை, என்ன நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
உங்களால என்ன முடியும் கேட்கிறேன். ஒரு ஆம்பளை இல்லாம எதுவும் சாதிச்சிருவியா?
அதெல்லாம் நான் நீ ஒண்ணுன்னா நான் ரெண்டு நிப்பேன்.
என்ன சொல்றீங்க? நான் ராலி ஓட்டுனா, நான் ட்ரெயின் ஓட்டுனா, நான் பிளேட் ஓட்டுனா,
பாப்பமா, நான் பஸ் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் ஹெலிகாப்டர் ஓட்டுவேன், ஒன்னையும் ஓட்டுவேன், கொப்பனையும் ஓட்டுவேன். என்னால முடியும். நீ வேணா ஒன்ன முடியுமா?
நான் 4 பொம்பளை ஓட்டுவேன்.
ஒரு ஆம்பளை மட்டும்தான் ஓட்டுவேன்.
ஏன்?
இதெல்லாம் மானது பிரச்சனை தம்பி.
எங்க அப்பன் சொல்லுவேன், அடாடா அந்த கூட்டத்துல போனேன் என் புள்ள அடா சிங்கம் மாதிரி 4 பொம்பளை வச்சு ஓட்டுறா ஐயா.
என்னன்னு
அதே உங்க அப்பன் சொல்லுவானா?
எங்க அப்ப அப்படி சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது.
மானம் முக்கியம், தன்மான முத முக்கியம்.
அன்னைக்கு ஆம்பளாம பெரிய ஆளு, நீ தேவை பேசிட கூடாது.
தேவையில்லாம பேசிட்டு கூடாது. அடிச்சு ஆப்பாயில் போடுவேன், ஏறிட்டு அடிச்சுன்னா நாரிட்டு செத்து போயிருவேன்.
நான் புடிச்ச புல்பாய் போடுறேன் பாத்துக்க, நான் குடுக்குற குன்னக்காடி அண்ணக்காடி எடுத்துருவேன்.
நான் கொடுக்குற வீட்டுல குடும்பத்தோட குண்டா காடுவேன், என்ன காடு எடுப்பேன்.
என்ன சொல்றிய?
இங்க கொடுத்தா உங்க கொப்பை ஐயோ ஐயோன்னு கத்தணும். அந்த சத்தம் இங்க கேட்கணும்.
நான் குத்துற நான் அடிக்கல உனக்கு அண்டம் கட்டும் கோத்தாக்கு அண்டம் கட்டின்னு பாத்துக்க.
நான் தூக்கி போட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க வாய் வழியா வெளியே வந்துடும்.
அடிக்க அடியில பாத்துக்க. அடடடடடா உனக்கும் பாவடைகளையும் கோத்தாக்கும் பாவடைகளையும் டர்ரு புரு டர்ரு புருன்னு கிளிக்காம விடுறது இல்ல.
இன்னைக்கு கொப்பை டவுசரை கிழிக்காம விடுறது இல்ல. பாப்போமா?
ஏ பாக்கலாமா?
பாக்கலாமா? வா பாப்போம் வா. வாடா.
டேய் பாலு, ஒரு பொம்பளை புள்ள அடிச்சு தள்ளிக்கிட்டு நெஞ்செல்லாம் அடிக்குது, பாத்துட்டு சும்மா இருக்கே, திரும்பி நீ அடுறா.
இல்லடா, நான் கூட டான்ஸ் நினைச்சு சரியான ரவுடி முடியா இருப்பா வரக்கடா.
என்னடா முண்டா ரவுடி முண்டாங்கிற? ரவுடி பிள்ளை
அக்கா
ஐயோ
என்ன யார் ரவுடி முண்டாங்கிற?
ஏற்கனவே ஓத ஆபரேஷனுக்கா.
ஐயோ பண்ணிட்டாங்களா? என்ன சொல்ற?
நீ இப்பவே முட்டி தள்ளுறிய.
ஐயோ ஐயோ முடியலையா?
பேச முன்னே கூடி வந்தா நினைச்சு செத்துருப்பேன்.
யாரைய
முன்னே
யாரு அப்படின்னா கூட்டிட்டு வந்துருக்கீங்களா?
உள்ள உட்காந்து பாரு, ஆளு பார்த்தா 9 மாதிரியா இருப்பேன்.
அப்படிலாம் சொல்லப்படாது.
என்னக்கா நல்லா இருக்கிறியா?
உன்னைய பார்த்தா அப்படி இருக்குது, அவங்கள பார்த்தாலும் அப்படி இல்லை.
நல்லா இறைவா இயேசுநாதா என்ன செய்வேன்?
ஏ காலை புட்டு விட்டு போயிரு, வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
சத்திய சோதனை.
ஆளு ஜெயிச்சுக்கல பாரு,
ஏ என்ன பேசலாம் பேசுவிய, கேட்கல பதில் சொல்லுவீங்களா?
பேசிய பார்க்கலாம். ஏழு
தெரியுமா? எம்மா மூக்கு சிந்த என்ன வேணும்?
மூக்கு சிந்த துண்டு வேணும்.
லூசு முண்டுல மூக்குல 2 ஓட்ட வேணும். கோத்தா ஈரல மூக்கு சிந்துவே.
கொப்பை முட்டாமனே மூக்குல ஓட்டலாம அப்புறம் எப்படா மூக்கு சிந்தருக்கு நினப்போறான்?
எம்மா பாவாடை கட்ட என்ன வேணும்?
பாவாடை கட்ட இடுப்பு வேணும்.
மொத குண்டி வேணும்.
உண்டி இருந்தாலும் இல்லாட்டியும் பாவாடை கட்டணும்னா இடுப்பு வேணும்.
எம்மா மொட்டை அடிச்சு கண்ணாடிய பார்த்தா என்ன தெரியும்?
ஒரு மசுரும் தெரியாது.
என்ன சொல்ற?
அதத்தான் சொல்றேன்.
எம்மா உரிச்ச கோழிக்கு உரிக்கா கோழிக்கு என்ன வித்தியாசம்?
உரிச்ச கோழிக்கு அங்கேயுமே ஒரு மசுருமே இருக்காதுல்ல.
ஏமா உரிச்சுட்டேன்னு உசுரே இருக்காது.
உசுரே இருக்காது. ஒன்னு எனக்கு உரிக்காம விடுறது இல்ல.
எம்மா கழுதைக்கு எத்தனை காலு?
4 காலு.
எம்மா 4.75 காலு.
முக்கா கால் எங்க இருக்கு?
நடுவுல பாருமா ஒரு மூர்த்த காலு தொங்கும்.
ஐயோ நான் பார்த்தது இல்லப்பா.
எம்மா சோற திங்கணுமே என்ன துறப்பு?
சோறு திங்கணும்னா வாயை திறப்பேன்.
என்ன துறப்ப? லூசு முட்டை முத சோத்து பானை மூடிய துறக்கணும்.
ஐயே ஐயே, ரொம்ப அறிவா பேசுறீங்களே. உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணுமே சத்தியமா.
எம்மா கரும்புக்கு ராலிக்கு என்ன ஒற்றுமை?
கரும்புக்கும் ஐயா அதுலதான் வெட்டி வச்சு ஏத்துவாங்க.
ராலிக்கு
அப்புறம் ஆஹா
தெரியாதா? எம்மா கரும்பு மேல ராலி ஏறுனா சாரு சூசு, ஒழுங்கா பேசிட்டீங்க கோத்தா லூசு.
சரி. அடா கோப்பே நல்லா கேட்டுவிடுவேன், மரியாதை முக்கியம் தம்பி.
ராலி மேல கரும்பு ஏறுனா லோடு காசு, ரெண்டும் சேர்ந்து ஓ மேல ஏறுனா கோத்தா நீ குளோசு.
ஆ ஆஹா நீ காலி ஆயிரு. நீ தான் இப்போ குளோஸ் ஆக போற பார்த்துட்டு நீ.
எம்மா பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கு என்ன ஒற்றுமை
பனை மரத்துக்கும் போஸ்ட் மரத்துக்கும் என்ன ஒட்டுமாங்க?
இருக்குமா?
என்னது சொல்லுங்க பாப்பா.
தெரியுமா தெரியாதா? எம்மா பனை மரத்துல ஏறி அருவா எடுத்து வெட்டுனா இத்தத்தண்டி நொங்கு.
இதுல ஏறி நீ கீழே விழுந்தா
எம்மா போஸ்ட் மரத்துல அருவா வெட்டுனா கோத்தா உனக்கு சங்கு.
உனக்கு விடியறக்குள்ள ஊதுறிவாங்க. இப்போ ஊனு சங்கு.
என்ன எதை ஊதுவாங்க?
நீங்க ஊதுவீங்களா?
சங்கு ஊதிடுவாங்க.
ஒரு தடவை சங்க வாயில வச்சு ஊதுங்க.
நல்லா ஊதணும், வாயில வச்சு. அது சங்கு, அது ஒரு ஒரு சுட்டு.
சங்குல வாய வச்சு ஊத சொல்லுங்க மாமா.
ஏம்மா அதெல்லாம் நல்லா செய்வேன்.
செய்வேன், ஆடுவேன், பாடுவேன், படுப்பேன்.
ஏம்மா இந்த இடத்துல ஆடுனா பாடுனா படுத்தா படுத்த விழிய இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
முதலா மாமா நான் முதலா படுத்தா அவங்க ரெண்டாவதா மூணாவதா படுக்கிறாங்களாம்.
படுக்கிறாங்களா?
நீங்க இப்படி ஓரமா உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஏம்மா இந்த இடத்துல யார் தெரியுமா?
யாருங்க?
நான் ஒரு வியாபாரக்கார பையன்.
என்ன சொல்றீங்க?
நெசமா வியாபாரம் பார்க்குறேன்.
பொய் சொல்லாதீங்க.
நெசமாமா நெசமா வியாபாரக்கார பையன்.
உங்களை பார்த்தா வேற மாதிரி இருக்கே. என்ன யாரும் பாக்குறீங்க?
வாழ போலாம்.
இங்கடா போறீங்க?
நீ தானே சொன்ன வாழ போலான்னு.
வாழை போலாம் வியாபாரமா?
என்னோட வியாபாரம் என்ன தெரியுமா? நான் பாக்குற வியாபாரம் இளநீ எடுத்து விடவா?
எடுத்து கூறுங்க.
நான் 7 வயசுல இளநீ வித்தவ, 17 வயசுல இளநீ. நான் 7 வயசுல இளநீ வித்தவ, 17 வயசுல இளநீ. எல்ல பணக்காரனுக்கோ வெள்ளை வெடிக்காரனுக்கோ எல்ல பணக்காரனுக்கோ வாங்க வெள்ளை வெடிக்காரனுக்கோ இளநீ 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 கொப்புண்டலனி வளனி புண்டலனி.
என்ன இளநீ?
என்ன இளநீ?
என்ன இளநிமா?
உங்க காதுல எப்படி கேட்டுச்சு?
என்ன புண்டை?
ஏய்
என்ன இளநீ?
குண்டு குண்டு.
குண்டு இளநியா? உங்க யாரும் இளநீ வியாபாரம்.
ஆமாங்க.
ஏம்மா ஏன் யாருன்னு தெரியுமா?
என்ன எடுத்து சொல்லுங்க.
வாழைப்பழ வியாபாரம். இதை பெட்டிக்கார வச்சிருக்கிறாரு.
ம்
அது என்ன பழம் தெரியுமா? அது வந்து பச்சை லாடம். சாப்பிட்டு பாரு, ருசியா இருக்கும். இதை மிருதங்கரை வச்சிருக்கிறாரு. அது என்ன பழம் தெரியுமா? அது ரஸ்தாலி. பழம் சிறுசா இருக்கும், கணம் பெருசா இருக்கும். அப்படி சாப்பிட்டா ஒரு சல் சல் தள்ளிட்டே இருக்கலாம். அது ஆர்டர் வச்சிருக்கிறாரு. அது என்ன பழம் தெரியுமா? அது செவ்வாழை. ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும், சாப்பிட்டு பாரு ருசியா இருக்கும். இந்த தாளக்கரை வச்சிருக்கிறாரு. அது என்ன பழம் தெரியுமா?
சொல்ல, ரேட்டு ஜாஸ்தியா இருந்தா யார் யார் வாங்குவா?
தாளக்கார பழம். ஏம்மா தாளக்கார பழம் என்ன தெரியுமா?
என்ன?
அது பூவம் பழம், ஒண்ணுக்கு ஆகாது.
ஐயோ
நான் வச்சிருக்க என்ன பழம் தெரியுமா?
என்ன என்ன
நான் வச்சிருக்க பழம் நேந்திர பழம். நீ பழம் உட்காந்து சும்மா போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
போய் என்ன எரும மாடு சிப்ஸ் போடுற சொன்னீங்களா?
சிப்ஸுமா சிப்ஸ்.
வெட்டி வெட்டி
அப்பா எப்படி
எங்க யாரும் எப்படி தெரியுமா? எம்ம வாழை பழம் வாழை பழம் வாழை பழம்
அடிச்சா
வாழை போலாம் வாழைப்பழம் வாழைப்பழம்
கையில் பிடித்தால் வளவளன்னு இருக்கும் பழம்.
கையில் பிடித்த வளவள இருக்கு பழம்.
இவ பொந்த கண்டா விழுக்கு விழுக்குன்னு போகும் போல.
விழுக்கு விழுக்கு போகும் பழம்.
என்னம்மா
நீங்க என்ன செய்றீங்களோ அதை அப்படியே மாமன் செய்வாரு, மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இது எல்லாரும் வாங்கு பழம், இது இலக்குன்னு பிறந்த பழம்.
இது எல்லாரும் வாங்கு பழம், இது உனக்கு பிறந்த பழம்.
எத்தனை பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
வேதக்கிட்ட வாழ போலாம் பாத்தியா?
எடுத்து பார்க்க இருக்கு பாரு, இம்மா பெருசு பாத்தியா?
பூதி பெருசு பாத்தியா?
எல்லாரும் வாங்கு பழம், இது எனக்குன்னு பிறந்த பழம்.
ஆமாங்க.
அப்படியே
இப்ப ரெண்டு பேரும் ஏவரத்தை ஒன்னா ஒரு வண்டியில போட்டு முத நான் கத்துறேன், அப்புறமா நீங்க தள்ளுங்க.
போட்டு தள்ளுமா?
தள்ளுன பிற்பாடு தான் கத்தணும்.
தள்ளுனதுக்கு அப்புறம் தான் கத்தணும்.
ஐயோ ஐயோ தள்ளாதீங்க.
நீ ரொம்ப நடிக்கிறாமா? ஐயோ
அடா பாவிகளே, அடா பாவி.
சம்பவம் மகாதேவா, நடிப்பு தானே. பார்த்தா நல்லா பாக்கட்டு தடி குட்டி பரிச போட சொல்லுதடி.
பார்க்கல பகட்டு தடி குட்டி பரிசம் போட தோளுதடி.
பார்த்தா நல்லா பாக்கட்டு தடி குட்டி பரிசம் போட சொல்லு.
பார்க்கல பகட்டு தடி குட்டி பரிசம் போட தோளுதடி. எதை மாமா, எதை மாமா?
கொண்ட நல்லா பெருத்தவளா இவ நாசுக்கு எத்தவளா.
கொண்ட நல்ல பெருத்த
ஏறுனது ஆசை பையெல்லாம், இறங்குனது பாலு பையெல்லாம்.
பயலாம் இறங்குனது மலை பயலாம்.
அட உள்ள எல்லாம் நல்லா பாரம்மா, அட உள்ள எல்லாம்
பாருமா பாருமா, என்னமா சொல்றேன்.
நல்லா பாரு. அட உள்ள எல்லாம் இப்ப செல்வம் உள்ள எல்லாம் நல்லா பாரப்பா. ஏ உள்ள எல்லாம் ரஞ்சித்து உள்ள எல்லாம் நல்லா பாரடா. ஏமா நீ தான் காமிய ஒரு தாட்டி ரஞ்சித்து செத்த விளம்பரம் தான்.
யார்டா? அடா பாவி, என்னன்னு அதெல்லாம் உங்க ஏரியாக்கார பிள்ளைல தான் கொடுத்துருக்கா.
என்ன சொல்றீங்க?
பிச்சு போடுவேன் ஆண்டி.
தூத்துக்குடி சாத்துக்குடியா அவசரம்னா வண்டியா புடியா.
கூடு சாத்துக்குடியா.
அடி படுத்த உறக்கவல்ல
நான் பாய் விரிச்சா தூக்கமில்ல
ஏன் பைங்கிலியே ஒன்ன எண்ணி
பைங்கிலேயே உன்னை எண்ணி
இன்னைக்கு நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
பச்சை தண்ணியெல்லாம் குடிக்கிறது இல்ல, பாட்டில் தண்ணி அப்படியே குடிச்சிடுறது.
ஒரு லிட்டர் வாங்கி வச்சிருக்கேன் பச்சை தண்ணி. படுத்த உறக்கவல்ல பைவிருச்சா துக்கவல்ல, படுத்த உறக்கவல்ல பைவிருச்சா துக்கவல்ல.
பாவி உன்னை எண்ணி எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே.
பைங்கிலிய ஒன்ன எண்ணி பச்சை தண்ணி குடிக்கலையே. கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சரம் கொல்லையில
கோடி நாம சேர்ந்தமில்ல கோடி சல கூடி வரேன்.
அடி உதட்டோர உதட்ட வச்சு
மாம ஒத்த மொத்த தருவிலடி,
சிச்சு
வினிதாவ உதட்டோர உதட்ட வச்சு
மாம ஒத்த மொத்த தருவிலடி,
அடி நித்தம் தவிக்கிறண்டி,
அமுத்த தரளமில்லை
அடி நான் நித்தம் தவிக்கிறண்டி.
ஆணித்தான் தவிக்கிறண்டி.
உதட்டோர உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவேனுடா, உதட்டோர உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவேனுடா, நித்தம் தவிக்கிறண்டி. ஒன்ன எண்ணி ரெண்டி நித்தம் தவிக்கிறண்டி ஒன்ன எண்ணி வாடு ரெண்டி.
நம்ம சேர்ந்தவெல்லாம் கோடி சன கூடி வரேன்.
நாலு போடு போடுவோம், தனித்தனியா போட்டுடணும்.
தண்ணி போடுறீங்களா?
தனித்தனியா போடுவோம். அடி திருப்பரங்குன்றத்துல தெங்கா கம ஓரத்தில,
திருப்பரங்குன்றத்தில ஓரத்தில,
திருப்பரங்குன்றத்துல தெங்கா கம ஓரத்தில
திருப்பரங்குன்றத்தில தெலுங்காட்டம்மா ஓரத்தில
பறந்து வந்து இறங்குதுவார்
பறந்து வந்து இறங்குதுவார்
நம்ம பூவந்தி பக்கத்தில. தனனா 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 தன்னானே ஓரா தனனா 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 தன்னானே.
நானே. தலல தலல தல்லாலே தலல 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 தல்லாலே தலல தலல தல்லாலே.
அகட்டி ஆடு புள்ள பேண்டுலு சாத்தம் குது புள்ள அகட்டி அகட்டி அகட்டி.
யாருக்கு உனக்கு பேண்ட் லூசா இருக்கா?
கிடக்குது பாடுறதே பாட்டு.
அதனால யார் அகட்டி ஆடணும்? நீ அகட்டி ஆடிக்கடா, என்ன அகட்டி ஆட சொல்ற?
நான் தாரு.
சரி,
அகட்டி ஆடு புள்ள பேண்டுலு சாத்தம் குது புள்ள.
அகட்டியாடு புள்ள ரெண்டு சாதம் புள்ள. அகட்டியாடு புள்ள ரெண்டு சாதம் புள்ள.
மாமன் நல்லா பாடுறேன்
உனக்கு பேரே இதுதான். இதை சொன்னாதான் உன் நீனே தெரியுது நெசமாலுமே.
தெரியுதா?
அதனால
ஏம்மா நல்லா அறிங்க, நல்லா பாடுறீங்க.
சரிங்க சரிங்க.
உங்களை பார்த்தோன்னே என்ன காதல் வந்துருச்சு.
பார்த்தவுடன் காதல்லா எனக்கு பிடிக்கல போங்க.
காதல் யாங்க
எனக்கு காதலெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது.
காதல் வந்தா பிடிக்காதா? என்னது
பார்க்க பார்க்க படிக்கணும்.
காதல் பிடிக்க முழுசா தள்ள பிடிக்குமா?
ஆமாங்க, உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்?
எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? காதல் என்பது காக்காப்பி மாதிரி, எப்ப எவந்தல் உண்மை தெரியாது.
ஆ சரி,
காதல் என்பது பணமத்தில் ஏறுறது போல, ஏறினவனுக்கு நொங்கு, உளுந்தவனுக்கு சங்கு.
சங்கு சங்கு தான்.
காதல் கண்டி
நொங்கு கூட இல்லாட்டி பரவாயில்ல, கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு சங்காது இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
இருக்கணும். காதல் கண்டி ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினாரு.
உங்களுடைய காதல்
உனக்கு அண்டி என்ன தெரியுமா கட்ட போறேன்?
என்ன பண்ண போறீங்க நம்ம ஊர்ல?
நம்ம ஊர்ல ஒரு அரை நிலத்துல பெரும் சுடுகாடை கட்டலாம்னு இருக்கிறேன்.
சரி,
ஏன்னா அது நிம்மதியான இடமா.
நிம்மதியான இடமா?
ஏம்மா பக்கத்துல வாம்மா, பக்கத்துல தான் காதலே வரும். வா.
எனக்கு பக்கத்துல பயமா இருக்கு.
இந்த ஒண்ணுமில்ல, சரியா முட்டு முட்டை நான்.
சரி சரி, அப்பெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஏம்மா நீ என்ன மாதிரி உள்ள ஜட்டி போடுறது இல்லையா?
ஏ என்னடா பேச்சு பேசுற பீத்த பயல, முகரையா பாரு.
உங்களை பொறுத்த திரும்ப காதல் நல்ல தெய்வமான காதல்.
எப்படிப்பட்ட காதல்?
ஹலோ ஹலோ ஐ
என்னடா
அந்த காதல்
அம்மா
உனக்கு ஒன்று சொல்ல போறேன், அதை கேளு என்னன்னு.
என்னம்மா அவங்க சுதியில பிடிச்சிட்டு இருக்கா, நீ ஐ ஐ இருக்க.
ஐ
ஐ இட்டம் I love you
ஐ ஆடா பீத்த பயல, காதல் எப்படிப்பட்ட காதல்?
காதல். ஹலோ ஹலோ எக்கோ போட்டுக்கோனே காத்துல. அடி அத்த மகளே
ஏ செப்பு சிலையே
உன்னை பார்த்ததுமே ஆசை வச்சேன் தென்னங்கோலையே, மாமரத்து மாங்கோலந்து சேவந்தது போல
ஓ முகமும் சிவக்குதடி.
மச்சான் நானும் காத்திருக்கேன் மணி கணக்கா, என் மனமும் வலிக்குதடி, உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகு ரெண்டி ஓமாமேண்டி.
ஏ அத்த மகளே ஏ செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கொலையே.
அத்த மகளே ஏ செப்புச்சீலையே உன்னை பார்த்ததுமே ஆசை வச்சேன் தென்னங்கோலையே, மாமரத்து மாங்கொழுந்து சேவந்தது போல உன் முகம்
உன் முகமும் சிவக்குதடி.
மச்சான் நானும் காத்திருக்கேன் மணி கணக்கா, என் மனமும் வலிக்குதடி, ஓ கண்ணி குழி பாத நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகு ரெண்டி ஓமாமேண்டி.
அத்த மகளே ஏ செப்பு சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்குலையே.
ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு போட்டு எனக்காக காத்திருந்த, ஆடி எனக்காக காத்திருந்த. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு போட்டு எனக்காக
எனக்காக காத்திருந்த, எனக்காக காத்திருந்த
கம்மக்கேர ஓரத்தில கண்மணிய நீ வந்து கத்தினிய அணைச்சுக்கிட்ட, என்ன கத்தினிய
என்ன அணைச்சுக்கிட்ட
நினைச்சு பாரடி ஒரு உனக்கு
உனக்கு புரியும் மாமன் பாசம்,
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம்.
உனக்கு புரியும் மாமன் பாசம்.
அத்த மகளே ஏ செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசை வச்ச தென்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணில் பார்த்ததை
இன்னும் நாளை மறக்கலையே,
எங்க நின்னு பார்த்த?
இன்னும் நானு மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்த ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கு தான் தெரியுமடி.
அது சாமிக்கு தான் தெரியுமடி.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம்.
கிடைக்குது ஒரு நிமிஷம் மாமன் நினப்பு பல வருஷம்.
அத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசை வச்ச தென்னங்கோலையே, மாமரத்து மாங்கோலந்து சேவந்தது போல
செப்பு சிலையே ஓமோகமோ சேவக்குதடி.
மச்ச நானும் காத்திருக்க மணி கணக்கா என் மனமும் வலிக்குதடி. ஓ கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகு ரெண்டி ஓ மாமேண்டி. ஏ ஏதானா
உங்களை பார்த்தவுடன் என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியும் சொல்லவா?
காதல் இப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
ஹலோ. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது.
வந்தது சுட்டி
எப்பொழுது அசத்து அசத்து உன்னுடைய நினைப்பு, என்ன செஞ்சு அடங்கு அடங்கு என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நெஞ்சம்மா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது.
வந்தது சுட்டி.
மயிலோடு உறவாட முடியாமல் மனம் வாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி. மயிலோடி வரும் முன்னே மயிலோடி வருவேன் என்னை தேடி அது போல நடித்தே நடி, நடித்தாலும் துடித்தாலும் பிடி வாதம் பிடித்தால் வல்லை தாயை இளமானை வசமாகத்தான். பலகாலம் வல்லை போட்டு உன்ன வீட்டில் துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான். காதல் வரும்போது உடல் எதுக்கு, ஏது இனிமேலும் உடல் வழக்கு. காலை ஒரு சேவல் வந்து கூவு வரைக்கும் டிகோ கட்டிக்கோ டிகோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
சித்திர குட்டி சித்திர குட்டி
வந்தது சுட்டி.
இடுப்போடு அழகாக மண்டி போடு அசைந்தாடும் மண்ணி தேரை உனக்காக வட போடவா. இடையோடு இடை சேர்த்து இதமான குதிப்பே பசும் பொன்னை உன்னை கொஞ்சம் புற போடவா. விரலாலே தொடலாமா நகை காயப்படலாம் இல்ல சாண திருமேனி இதை தாங்குமா. இழுக்காமல் சிலிக்காமல் அனைத்தாலும் இருந்தாலே தருவேன் உன் இதழ் ஓரமா. காயப்படக்கூடும் வேகம் பிறக்க கூச்சலிடக்கூடும் நானும் தவிக்க பூவம் வந்து பூவம் வந்து மெல்ல பறிக்க. ஒட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுது அசத்து அசத்து உன்னுடைய நினைப்பு. என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சதான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது.
வந்தது சுட்டி.